வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழாவில் பர்கூர் இனம் மாடுகளோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து நாளைக்கு தான் தேர் ஆரம்பிக்கிறங்காட்டி இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. மாடுகள் வரத்தும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த பட்டிகள் எல்லாமே நிரம்பிடும். நாளைக்கு ஒரு வியூ வந்து எடுத்து பார்ப்போம். நாளைக்கு நாளான்னைக்கு அப்படியே இருக்கிறத மட்டும் அப்படியே டீட்டெயில் கேட்டுருவோம். எடுத்தோன்னே ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே போய் பார்ப்போம். அண்ணா, இதெல்லாம் என்ன மாடு காளை கண்ணு எல்லாமே இருக்கா?
Welcome to Tamil Singam channel.
கூலி மாடு இருக்கு. என்ன ரேட்னா வரும்? வியாபாரி அங்கே உட்காந்துருக்கிறாரா? காளை இருக்க மாட்டிருக்கு பர்கூர்லயே. காளை காளை முட்டாதில்ல, ஒன்றும் பண்ணாத. கண்ணுக்குட்டி பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு அழகா. இது வந்து மாடு கண்ணு குடிச்சு பால் குடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பர்கூர் மாட்டில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன, இந்த மலை மாடுகளை பொறுத்த மட்டும் லாடை அடிக்கணுங்கிற அவசியம் இருக்காது. ஏன்னா அது காட்டுக்குள்ளேயே வளர்ந்தங்காட்டி அந்த லாடை அடிக்கிற தன்மையே வேண்டியதில்லைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. காலை பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு பாருங்க. இதெல்லாமே பசு கிடாரி கிடாரி கண்ணு எல்லாமே ரகரகமாக இருக்கு. செவலை சட்டையில ஜம்முன்னு இருக்கு பார்க்குறதுக்கு அழகா. இதுலயே கருப்பும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கம்.
வாங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்க பேரு?
பேர் செல்வனுங்க, பர்கூர் மலை.
பர்கூர் மலையிலிருந்து.
ஆமாங்க
இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த பர்கூர் மாடு எல்லாமே விற்பனை கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க.
எல்லாமே என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
ரேட்டுங்க இந்த வருஷம் தாறுமாற ரேட்டுங்க, கொஞ்சம் கூடுதலாக இருக்குதுங்க.
சரிங்க,
இந்த வருஷம் வந்து விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குதுங்க. வியாபாரமெல்லாம் அதிகமாக போயிட்டுருக்குங்க.
ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கு. இந்த பர்கூர் மாடுல என்னங்க ஐயா ஸ்பெஷல்? ஆள் பார்த்தா ஹைட்டு வெயிட்டும் இல்லாமல் நார்மல் சைஸில் இருக்காங்க.
ஆமாங்க. இது ஒரு பால், இதனோட கெப்பாசிட்டி பால் வந்து பவரான நல்லா கவர்மெண்ட்டு சொல்லுதுங்க. இதுக்கு பால் வந்து நல்ல வசதியான பால்னு சொல்கிறேங்க.
பால் தரம் அதிகமாக இருக்கு.
தரம் அதிகமாக இருக்குதுங்க.
அப்புறம் இதுக்கு வந்து லாடை அடிக்கணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி நான் கேள்வி.
இல்லை லாடமே இருக்குது இல்லைங்க.
இப்போ இதுக்கு வண்டி மாட்டு பழக்கணும்னால லாடை அடிக்கணுங்கிறது இல்லைங்களா?
வண்டி மாட்டு பழக்கினாலும் கூடங்க இதற்கு லாடமும் இல்லைங்க. அடுத்தது வந்து இதுக்கு நாங்கள் ஏறு பழக்கிறோம் பாரு, உலக ஓட்டுறோம் பாருங்க, அதுக்கு கழுத்தில் கவுரும் வேண்டாம், மூக்கணம் கயிறு வேண்டாம், அது வேண்டது இல்லை.
ஆமாங்க, அது வேண்டியதில்லை. அதே
அதனோட பழக்கம் பாருங்க. அந்த எருது இருக்குது பாருங்க, இருக்கு, அது பூச்சிக்கு வச்சிருக்குங்க.
ஆமாம், அந்த காளை ஒன்று இருக்குது, அதெல்லாம் பூச்சிக்கு வச்சிருக்கீங்களா? அங்கே இருக்கிற காளை
அப்புறம் அதில் உழவு காலை ஏருக்கு போகிறது ரெண்டு காலை இருக்குது.
அது பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
அது என்ன விலை வருங்க? ஏர் பழக்கத்தோடு இருக்கிறது
இதாக பாருங்க, இது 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 இதுங்க, இது இது இந்த காலையுமே அது அந்த காலை, அது அது இல்லைங்க, அது இல்லை, அது இல்லைங்க, அது இல்லைங்க.
இங்கே உள்ள இருக்கிறது
இது இங்கே இங்கே இருக்குது, இங்கே இருக்குங்க.
இதுவும் இதுவும் ஆ
ரெண்டு ஏர் பழக்கத்தோடயே இருக்கு.
ஆமாங்க.
அதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா ஜோடி?
இது 55 ரூபா வருங்க.
55.
ஆ கண்ணுக்குட்டி வாங்கின 25லேருந்து 35 வரைக்குங்க.
இதுலயே கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்கினாங்க 25 to 35 மட்டும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி பர்கூர் மாடு வேணும்னா இதுலயே குட்டை வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பார்க்கலாங்க.
இதுலயே குட்டையெல்லாம் என்ன ரேட் வருங்க?
குட்டையில் இதை விட குட்டையில் வந்து ஜோடி 25 20 இப்படி கூட இருக்கலாங்க.
அப்படி ரேஞ்சில் இருக்கும்.
இருக்குங்க.
அப்படியே நம்பர் தர முடியுங்களா இல்லை இங்கே வந்தால் வாங்கிக்கலாங்களா?
நம்பர் இல்லைங்க, நீங்கள் வந்தால் வாங்கிக்கலாம்.
இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். இன்னும் எத்தனை நாள் இந்த தேர் திருவிழா நடக்கும்?
வாங்கிக்கலாம். 4 நாளைக்கு இருப்பேங்க.
4 நாளைக்கு.
ஆமாங்க.
புதன், வியாழன், வெள்ளி, சனி.
வெள்ளி சனி அவ்வளோதான்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
அப்படியே நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பர்கூர் கண்ணுக்குட்டிகள், மலைமாட்டை சேர்ந்த கண்ணுக்குட்டிகள் பூராமே பார்க்குற நல்ல கலர்ஃபுல்லாக ஜம்முன்னு இருக்குது. அதுலேயே கிடாரிகளும் இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட பெரிய பட்டியை வச்சுருக்காங்க. அது போக அந்தல பார்த்தோம்னா இது எல்லாமே மயிலை இந்த மாதிரி வேறு வேறு கலரில் சேர்ற மாடுகள் எல்லாமே கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட் காஸ்ட் வருது என்ன ஏதுன்னு கேட்டுடலாம். பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர்?
நான் கள்ளிப்பட்டிங்க.
கள்ளிப்பட்டி
ஆமாங்க, பேர் வேலுச்சாமி.
வேலுச்சாமி.
நாங்கள் தொட்டங்கோம்பை. ஆ
இன்னைக்கு வந்து தேர் திருவிழாக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு 60 உருப்படி கொண்டு வந்துக்கிறோமுங்க.
60 உருப்படி. எல்லாமே பர்கூர் மலை மாடுகள்.
ஆமாங்க, எல்லாம் பர்கூர் மாடுங்க.
சரி சரிங்க. என்ன விலைங்க ஒரு ஆவரேஜா?
கன்று 5 ரூபா 20 ரூபா வருமுங்க.
சரிங்க,
மாடெல்லாம் ஒரு 25 ரூபா 30 ரூபா வருமுங்க.
30 ரூபா வரும்.
ஆமாங்க.
கண்ணு மாடல்லாங்க?
கன்று மாடெல்லாம் இப்போ பால் கறக்கிற மாதிரி கேட்குறீங்களா?
ஆமாங்க.
இதுலையெல்லாம் பால் கறக்க முடியாதுங்க.
இல்லை வீட்டளவுக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
ஊட்டளவுக்குன்னா கண்ணுலேயே வாங்கி நாம் பழக்கி அப்புறம்தான் பால் கறக்க முடியும்.
அதுக்கப்புறம் தான் இது பண்ண. சரி சரி,
இப்போ போய் பால் கறந்ததுன்னா கொண்டு போடுமுங்க.
இடிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இடிச்சிரு, உதச்சிரு, கடிச்சிரு.
இதெல்லாமே எப்படி மலையிலே மேய விட்டு இது பண்ணுறதுங்களா இல்லை நீங்கள் பட்டி மாதிரி போட்டு மேய்ப்பீங்களா?
இல்லைங்க, பட்டி போட்டு மேய்ப்போம். ஆனால் மலங்காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டிக்கு வந்துடும் பொழுதோட.
பட்டிக்கு வந்துடும்.
என்ன
எங்கே சுற்றினாலும் நைட்டு பட்டிக்கு வந்துடும்.
பட்டிக்கு வந்துருங்க. அப்புறம் வரலைன்னா நரிதின்னு ஓடுதுன்னு நினச்சிக்க வேண்டியதுதான்.
அப்படி வச்சுக்க வேண்டியதுதான்.
நான்
சரி சரி. இந்த தேர் திருவிழா வந்து நாளைக்கு ஆரம்பிக்குதுங்க,
இல்லைங்க, திங்கக்கிழமையிலேருந்துங்க வெள்ளிக்கிழமை வரைக்கும்.
திங்கள் டு வெள்ளி. நீங்கள் என்னைக்கு வந்தீங்க?
வெள்ளிக்கிழமை வரைக்கும் நாங்கள் திங்கக்கிழமை வந்துட்டோமுங்க.
திங்கிழமை கொண்டாந்தாச்சுங்களா? திங்கிழமையும் வந்துட்டீங்க.
ஆமாங்க
எல்லாம் உண்மையில தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பீக் ஆகிட்டு இருக்குது, எல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க. இனிமேல் நாளைக்கு நாளான்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
தாராளமாக கூப்பிடுங்க.
ஃபோன் நம்பருக்கு தர முடியுங்களா?
ஆ கொடுக்கலாமுங்க.
இதுலேயே வந்து வண்டி பழக்கம் இந்த ரேக்லாக்கெல்லாம் ஆகிற மாதிரி மாடுகள் இருக்குங்களா?
இருக்குதுங்க. வண்டி பழக்கம்னா கண்ணில் வாங்கி நாம் பழக்கணும்.
பழக்கம்
வளர்த்தி பழக்கம்னா சூப்பராக போகும்.
சூப்பராக போகும். இது செலவு அதிகமாக வைக்காது, அதனால தான் கேட்குறேன்.
சூப்பராக போகும். செலவு அதிகமாக வைக்காது.
சரிங்க, உங்கள் நம்பர் கீது இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
நல்லா இருக்குங்க. 9786575222.
பேருங்க?
பேர் வேலுச்சாமிங்க. ஆமாம், சரி.
சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இந்த ஏரியா, அதாவது பர்கூர் அந்தியூர் சேர்ந்த மலை மாடுகள் இது எல்லாமே.
ஓகே, அப்படியே அடுத்த பட்டி பார்ப்போம். இது இன்னொரு பட்டி. ஆள் எல்லாமே கொஞ்சம் பிஸியாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுலேயுமே மயிலை செவலை அது போக காரில் இருக்கிற மாடுகள் கன்றுகள் இருக்குது. இது பாருங்க, எல்லாமே பார்க்குறது நல்ல லட்சணமாக ஜம்முன்னு இருக்குது, கலர்ஃபுல்லாக. இது போக கண்ணுக்குட்டி தாங்க இதில் அழகு அழகு கண்ணுக்குட்டின்னு சொல்லலாம்.
வாங்க, எங்களையும் சேர்த்து கவர் பண்ணுங்க.
உங்களையும் சேர்த்து கவர் பண்ணிடுறதுங்களா? இதெல்லாம் உங்களுதுங்களா?
உங்களுக்கு தானுங்க.
பூராமே கண்ணுக்குட்டியாக இருக்க மாட்டிருக்கேன். ஏங்க ஐயா?
ஆமாங்க, பருவூர் கண்ணுக்குட்டிங்க.
பர்கூர் கண்ணுக்குட்டி.
ஆமாங்க.
இருங்க ஒரே நிமிஷம், மைக்கு மாட்டிடுறேன். அப்படியே இந்தல வந்துருங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
வணக்கம், சொல்லுங்க. கதிர்வேல்.
கதிர்வேல். எங்கேருந்து வரீங்க ஐயா?
கள்ளிப்பட்டிங்க.
நீங்களும் கள்ளிப்பட்டி தான்.
ஆமாங்க, அத்தானி கள்ளிப்பட்டி.
சரி, இது இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி தேருக்கு கொண்டாந்துருக்கீங்க?
50 ரூபாய் கொண்டு வந்துருக்குறேங்க.
50 உருப்படி.
ஆமாம், அது ஆமாம்.
இது அதுங்களா? அந்த ரெண்டுமே. இப்போ பர்கூர் குட்டையெல்லாம் இருக்குங்களா இதில்?
ஆ இருக்குதுங்க.
பர்கூர் மலை மாட்டிலே வந்து எத்தனை கலரில் வருங்க ஐயா?
கருப்பு சட்டை, செவலை சட்டை, செவலை, 3 கலர்.
சரிங்க, செவலை. அது போக மயிலை இருக்க மாட்டிருக்குங்க, அது வேற ரகம்.
மயில வேறு வேறு ரகம்.
ஆனால் அது நாட்டு மாடு தான்.
அது வேறு ரகம். நாட்டு மாடு தான்.
சரிங்க. இது கண்ணுக்குட்டியெல்லாம் என்ன ரேஞ்சு வருங்க?
கணுக்குட்டி 10 ரூபா, 12 ரூபா, 8 ரூபா, 7 ரூபா, அவ்வளோதான்.
அவ்வளோதான். எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
ஒரு 6 மாதம், 5 மாதம்,
6 மாதம் கன்று வந்து 10 ரூபாய்க்குள்ள வாங்கலாம், நல்ல தரமான கண்ணா இருந்தா.
12 ரூபா வாங்க.
சரிங்க. அது போக கறவை இருக்கிற மாதிரி மாடலாங்க?
அதெல்லாம் இல்லைங்க. சென மாடு எல்லாம் கறக்கறக்கெல்லாம் பாலுக்கு நிற்காதுங்க.
ஏன்னா நிற்காது, பழக்கம்.
ஆமாங்க, பழக்கணுங்க.
அதை கண்ணுல வாங்கி கொண்டு போய் பழக்கணும்னா நின்று.
பழக்கினா பால் கறந்துக்கலாம்.
சரி சரிங்க.
ம்,
நீங்கள் வந்து அந்த இருக்கிறது உங்களுக்கு தான்.
ஆமாம் தான்.
அதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
பெரிய மாடு 20 ரூபா, 18 ரூபா வருங்க. சின்ன மாடு கணுக்குட்டி சின்ன கம்மி கம்மி விலை வரும்.
கம்மி விலை வரும். இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணா இந்த பர்கூர்லேயே குட்டை கிடைக்குங்களா?
குட்டை இருக்குங்க, மூட்டை இருக்குங்க.
இங்கே பார்க்கலாங்களா?
இதா இருக்குது பாருங்களா, தெரியுங்களா?
அந்த இதுங்களா?
ஆ ஆ
இந்த செவலை இதுக்கு ரெண்டா இருக்குங்களா ஒன்றுங்களா?
3 கண்ணுங்க. இதா இது ஒன்று பாருங்க.
ஓ, அது ஒன்று இது ஒன்று, இது எல்லாமே குட்டையில் சேர்றது.
ஆ ம்,
இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
இதெல்லாம் 4 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா வருங்க.
எத்தனை மாதம் கன்று இருக்குங்க?
இது 2 மாதம் 3 மாதம் கன்று.
2 மாதம் 3 மாதம் கன்று.
ஆமாம்.
இதெல்லாம் அந்த வண்டி பழகருக்கு வச்சுக்கலாம், சின்ன வண்டி போட்டிருக்கு.
ஆ, வண்டி பழக்கம் வச்சுக்கலாம், போட்டுருக்க வச்சுக்கலாங்க.
ஜோடியாக வாங்கினா என்ன ரேட் வருங்க அது?
ஜோடி வந்து 7 8 ரூபா 9 ரூபா வருங்க.
10 ரூபாய்க்குள்ளே வாங்கலாம், நல்லா தரமாக இருக்கிறது.
10 ரூபாய்க்குள்ளே வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பருக்கு தர முடியுங்களா?
ஆ, இப்போ சொல்கிறேங்க.
சொல்லிடுங்க.
98 435 83 372 2.
372. பேருங்க?
கதிர்வேல்.
கதிர்வேல். இது போக வேறு என்னென்ன உருப்படி, எத்தனை உருப்படி வச்சுருக்கீங்க?
எங்க நாங்கள் மலையில் 100 மாடு வச்சுக்கிறோங்க.
மலையில் 100 உருப்படி.
ஆ, பட்டி போட்டு மேய்க்கிறோங்க.
அதை எப்படி பட்டி போட்டு மேய்ப்பீங்களா? எப்படி பட்டி போட்டுனா ஆளை ஓட்டிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு கொண்டாந்து அவரு தானுங்களா?
இந்த இவர் தான் மேய்க்கிறாள், அவரையும் எடுத்துக்கோங்க. ஆமாங்க, மேய்க்கிறாள்.
அப்பா மேய்க்கிறவரா?
ஆமாங்க.
பரவாயில்ல. அப்போ இருங்க, அவர்கிட்டே கேட்டுருவோம்.
ஆ, கேட்டுங்க கேட்டுங்க கேட்டுங்க.
மைக்கு. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
இருங்க இருங்க, பயப்படாதீங்க. இப்போ வந்து நீங்கள் மேய்ச்சல்ல நீங்கள் தான் இருப்பீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாங்க,
எப்படி அங்கே அந்தியூர் காட்டுக்குள்ளேயெல்லாம் போகும்போது நரி நாய் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லைங்களா?
எல்லாம் வருங்க.
எல்லாம் வரும்.
ஆமாம், அது எப்படி கொண்டாட முடியும்?
அதை எப்படி தற்காத்து கொண்டாடுவீங்க? ஆண்டா முடியும் பொழைச்சா நம்ம கைவசம், பொழைக்கலைன்னா வீட்டு சிக்னல் தான் அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. அவங்க போக்குங்க. ஆமாங்க.
அங்கே அந்தியூர் காட்டுக்குள்ள வேற என்னென்ன மிருகங்கள்லாம் இருக்குங்க?
எல்லா மிருகமும் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குதுங்க.
சிங்கத்தை தவிர எல்லாம் இருக்கு.
சிங்கம் இல்லைங்க, அப்புறம் எல்லாம் இருக்குதுங்க.
எல்லாமே இருக்கும்.
இருக்குங்க.
அந்த மாதிரி டைம்ல எப்படி மாடுகள்ல இப்போ ஏதோ புலியில சிறுத்தைகள் வந்து இதெல்லாம் என்ன பண்றீங்க? மாடுகள்லாம் எல்லாம் மிரண்டு ஒடியாந்துரும்.
மெருண்டுன்னா ஓட்டியாந்துருங்க. ஓட்டியாந்துருங்க.
சரி சரிங்க. எல்லாம் மாட்டுக்கு வந்து கழுத்துல மணி கட்டி இருப்பீங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாம் கவுரு ஓடாம இருக்குங்காட்டி எல்லாம் தப்பிச்சு ஒடியாந்துரும்.
கவரெல்லாம் போடுறது இல்லைங்க. அப்படியே அப்படியே மேயறதுங்க.
அப்படியே ஃப்ரீயா மேயறது தான். சரி சரிங்க. ஒரு சராசரியா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் மேய்ப்பீங்கய்யா?
3 கிலோ.
எத்தனை தூரம் போவீங்க?
ஒரு 80-70 கிலோ போவாங்க.
இல்லை 3 கிலோமீட்டர்.
இல்லைங்க, வடக்கெல்லாம் போவாங்க, தூராங்க.
அதெல்லாம் தூரமா ஓட்டிட்டு போறதா?
ஆமாங்க.
சரி சரிங்க. உங்க பேருங்க?
மணினுங்க.
மணியன். எத்தனை நாள் இந்த இதில் இருக்கீங்க?
இது ஒரு 50 வருஷமாக இருக்குதுங்க.
50 வருஷம் பிறந்ததுல இருந்து தான் மாடு மேய்ப்பாளர்.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. ஆனா உங்களை மாதிரி ஆளுங்கனாலதான் இப்போ இந்த பர்கூர் மாட்டினமே மீட் எடுத்த மாதிரி தலைச்சிக்கிட்டு இருக்கு.
சரி. ஆமாம் ஆமாங்க.
எங்க சேனல் சார்பாக ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
சரி சரி, சந்தோஷம்.
ஆனா அப்படியே வாங்கிங்க, மைக் மட்டும் தானே கிளியரா கேட்கும். சரிங்க அப்படியே. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்க பேருங்க?
என் பேர் குணசேகரங்கண்ணா.
குணசேகரன். இப்போ எப்படி நீங்க இந்த ஏரியாவா இல்லை பர்கூர் மலை சைடுல இருந்து வரீங்க?
ஆமாங்க அண்ணா. இப்போ மலை அடிவாரம் ஒட்டி இருக்கிறேங்கண்ணா.
அடிவாரம் ஒட்டி இருக்கீங்க.
ஆமாங்க
எத்தனை உருப்படிங்கண்ணா கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா. நான் ஒரு 40 ரூபாய் கொண்டாந்துருக்குறேங்கண்ணா.
40 உருப்படி. இது போக வந்து மாடுகள் அதிகமாக வருங்களா?
ஆமாங்க அண்ணா. அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்கண்ணா.
வாய்ப்பு. ஏன்னா இப்போ பட்டியெல்லாம் நிறைய காலியாக தான் இருக்கு.
காலியாக தான் இருக்குங்க.
அதனால தான் கேட்குறேன். போன வருஷம் இந்த டைம் பார்த்தா ஃபுல்லாக நம்பிக்கை இருந்தது.
ஆமாம் ஆமாங்க. இன்னும் வந்துட்டு இருக்கிறங்கிறாங்கண்ணா. நடந்து ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறாங்க. என்னன்னு சரியான நிலவரம் தெரியலிங்க.
நாளைக்கு தான் முடிவு தெரியும்.
நாளைக்கு தான் முடிவு தெரியுங்கண்ணா.
நீங்க இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ண மாடுகள் வாங்கலாமா?
ஆ கண்டிப்பாக வாங்கலாங்கண்ணா.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
அண்ணா இன்னொரு 100 பிடிக்குங்கண்ணா.
100 உருப்படி கைவசம் இருக்கு.
ஆ இன்னும் 100 இருக்குங்கண்ணா.
சரி, நம்பர் ஏன் தர முடியுங்களா?
ஆ நம்பர் தரேங்கண்ணா.
அப்படியே சொல்லுங்க.
9976576586ங்கண்ணா. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா.
வாங்க, நன்றிங்கண்ணா.
உங்க பேரு?
என் பேர் குணசேகரங்கண்ணா. குணசேகரன்.
உங்க பட்டிக்கு.
ஏவல்னே.
ஐயா வணக்கம்.
அண்ணா வணக்கங்க ஐயா.
உங்க பேர் சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க.
வேலூர் மேடுங்க, குமாரசாமி.
குமாரசாமி.
ஆ,
நீங்க எப்படி எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
ஏலூர் மேட்லேருந்தே வந்துட்டுருக்குறேங்க.
அங்க சத்தி.
சக்தி.
சரி சரிங்க. இன்னைக்கு வந்து பர்கூர் மலை மாடுகள் வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் ஒரு 50 கொண்டு வந்துருக்குறோங்க.
50 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, நீங்க எத்தனை வருஷமா இங்க தேர் திருவிழாக்கு வர்றீங்க ஐயா?
நாங்கள் ஒரு 10-15 வருஷம் பாருங்க.
5 வருஷமா வர்றீங்க.
15 வருஷம் பாருங்க.
சரி சரி. முதல் வந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கு என்ன வித்தியாசங்க ஐயா தேர் திருவிழா?
அப்போல்லாம் கொஞ்சம் விலை கம்மிங்க. இப்போல்லாம் தூக்கலைங்க. வாங்குறதே தூக்கலை தான் வாங்குகிறோம்.
நாங்களே தூக்கலாம்.
ஆமாங்க. விற்கிறதும் அப்புறம் அது எப்படின்னு சொல்ல முடியாதுங்க.
சரிங்க.
முன்ன பின்ன கூட்டம் வர பொறுத்து விற்கி.
கூட்டம் அளவாயிரத்தை பொறுத்து.
ஆ விற்கிங்க.
சரிங்க. இப்போ இந்த மாடுகள்லாம் என்னென்ன யூஸ்க்கு வாங்கிட்டு போகிறாங்க ஐயா?
இதெல்லாம் சவாரி வண்டி ஓட்டுவாங்க, உழவு ஓட்டுவாங்க, பாரம் கட்டுறதுக்கு வாங்குவாங்க.
சரிங்க. இது ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு மாட்டுக்கு எத்தனை செலவாகுங்க?
செலவு ஒரு 250 ரூபா வருங்க.
250 ரூபா. அதாவது வீட்டில் வச்சு வளர்த்துனா
வீட்டில் வச்சு வளர்த்துனா ஒரு 150 ரூபா வருங்க.
150 ரூபா வரும்.
இங்கே அப்புறம் வாடகை செலவு, எங்கள் செலவு இதெல்லாம் சேருது இல்லைங்களா?
ஆமாங்க, கூடுதலாக.
அதனால் கொஞ்சம் கூடுதலையாகு.
இல்லை இல்லை, நான் வாங்கிட்டு போய் வச்சு வளர்த்துனா எப்படி கேட்குறேன்.
வாங்கிட்டு போய் வச்சு வளர்த்துனீங்கன்னா அப்பவும் ஒரு 100 ரூபா சுமார் வருங்க. அப்போ தான் நல்லா பருத்தி கொட்டை இதெல்லாம் விற்கணுங்க.
அதுக்கே 100 ரூபா வந்துடும்.
கண்டிப்பாக வருங்க. அப்போ தான் மாடு அப்புறம் ஒரு ஜோடி 2 லட்சத்துக்கு விற்கிறது இல்லைங்க.
ஆ, இதுங்களா?
ஆ ஆ என்னங்க இது விளையாட்டு?
என்ன சொல்கிறீங்க?
நானே 2.25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டு வந்தேன் 2 மாடு.
ஓ சரி சரிங்க. இது எப்படி ஹைட்டு வெயிட்டுமா வருங்களா இல்லை நார்மல் ஹைட்டு தான்?
ம் உள்ள நாம் கொடுக்குறத பொறுத்து வருங்க.
நம்ம தீவனம் கொடுக்குறத பொறுத்து.
தீவனம் தான் மாடு கூளை இல்லைங்க, பில்லு தான் கூளை.
ஓ
உள்ளே போட்டால் வகை எகிரிட்டு நிற்கி.
சரி சரிங்க.
ம்
இதுலேயே வந்து பர்கூர்லேயே வந்து குட்டை தான் அதிகம் ஃபேமஸாக இருக்குது. ரேக்லாக்கு அதுக்கு இதுக்கு வண்டி போட்டுறக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
இல்லை இல்லைங்க, அதெல்லாம் பட்டையே வரும்.
பட்டையாக வரும். இல்லை, நான் கேட்குற குட்டை ரகம் இருக்குமான்னு கேட்குறேன்.
ம் குட்டை ரகம் இதில் எதுவுமே இல்லைங்க.
இது எதுவுமே இல்லை,
எல்லாம் பெருவெட்டாடு, எல்லாம் கிளி மாதிரியே இருக்குது.
இது மாதிரியே இருக்கு.
எந்த நாயமும் இருக்காதுங்க.
சரி சரி.
ம் மாடு மாடு கூளை இல்லைங்க, பில்லு தான் கூளை. உள்ளே போடணும்.
உள்ளுதான் கூட. ஆ,
இந்த பையனாட்டையெல்லாம் போட்டால் பூரா வாரு மாடு கீழே ஒரு மாதிரி வச்சுக்கிற பையன்.
கீழே உள்ள ஒரு மாதிரி வச்சிருக்காரு.
அப்படியெல்லாம் இல்லைங்க, சாப்பாடு நல்லா போட்டு வச்சுருக்கோணுங்க.
ஆ, நீங்கள் வந்து எத்தனை வருஷமா இந்த லைனில் இருக்கிறீங்க?
ம் 15 வருஷமாக இருக்கிறேங்க.
15 வருஷமா இருக்கிறீங்க. இந்த மாதிரி பர்கூர் மாடு மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை வேற மாடு பண்றீங்களா?
எல்லா மாடும் வாங்குவோங்க. மெயின் கோயிலுக்கு இதுதானுங்க.
எல்லா மாடும் இங்கே அந்தியூருக்கு தான்.
ஆமாங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி பர்கூர் மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க.
அப்படியே உங்கள் நம்பர் இருந்தால் சொல்லிருங்க ஐயா.
இந்தாங்க 89 400 15 148ங்க.
148.
8 குமாரசாமிங்க.
பேருங்க? குமாரசாமி. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
சரிங்க ஐயா.
அது போக இதெல்லாமே ஜோடியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். கண்ணு மாடு பார்க்குறக்கு அட்டகாசமாக இருக்குது பாருங்க. இதுவும் கண்ணு மாடு. அது இது வந்து செவலையிலேயே கண்ணு மாடு. சொன்னோன்னே கண்ணுக்கே தூக்கிடுவாங்களோன்னு டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. அது போக இது வந்து அள்ளிக்காட்டில் சேருமா? சரி சரி, பூரணியில் சேர்ற கண்ணுன்னு நினைக்கிறேன். அதுலேயே காளை, பூச்சி காளை. ஆமாம், கண்ணு நல்லா குவாலிட்டியாக இருக்குது பார்க்குறதுக்கு ஜம்முன்னு. யூடியூப் சேனல் இதெல்லாம் எப்படிங்க? காளைக்கண்ணா? காளைக்கடாரி ரெண்டு இருக்கா?
காலக்கண்ணு கிடையாது எல்லாம் இருக்குண்ணா.
இதெல்லாம் கண்ணு என்ன ரேட்டுங்க வருது?
கண்ணு 20 21.
20, 21 ரேஞ்சுக்கு வருது. சரி ஓகே.
3000 ரூபாயிலிருந்து
9000 ரூபாயிலிருந்து இருக்கு. அப்படியே டீட்டெயில் சொல்ல முடியுங்களா? அப்படியே இருங்க, மைக்கை மாட்டிடுறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இங்கே தேருக்கு எத்தனை உருப்படினா கொண்டாந்துருக்கீங்க?
நாங்கள் வாங்க வந்திருக்கோம்.
வாங்க வந்திருக்கீங்க. அப்போ இதெல்லாம் பர்ச்சேஸுங்களா?
பொள்ளாச்சி. அவங்க விற்கிற மாதிரி நான் வாங்குறவன்.
நீங்கள் வாங்குறக்கு
நாங்கள் சம்சாரி விவசாயி.
விவசாயி.
நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? பொள்ளாச்சியிலிருந்து.
இங்கே கண்ணு வாங்கி கொண்டா என்ன யூஸ் பண்ணுவீங்க?
மாட்டு ஏர் பழக்குவோம், வண்டி பழக்குவோம், கோயிலுக்கு போவோம், ரேக்லா ரேஸ் ஓட்டுவோம்.
சரிங்க.
நல்லா
ஏன்னா இப்போ காங்கேயம் தான் மெயினாக அந்த சைடு அதிகமாக வாங்குவாங்க.
காங்கேயம் வாங்குவோம். காங்கேயம் இருக்குது எங்கிட்ட.
சரிங்க.
இது வந்திருக்கிறதுக்காக வாங்குவோம்.
ஓ
சில மாடு ஜெயிக்கும், சில மாடு ஜெயிக்காட்டி ஒன்றும் தப்பு வராது.
சரி சரிங்க.
அந்த அளவுக்கு குறைச்சி தான் கொடுக்குறாங்க, ஓரளவுக்கு கொடுக்குறாங்க.
விலை கம்மியாக தான் இருக்குது.
அதனால் போனால் நம்ம கொஞ்சம் பாதெல்லாம் பார்த்தா சாப்பாடு கொடுக்குற காசு வேஸ்ட்டாக போகும். அந்த அசலுக்கு விற்றுடலாம்.
அசலுக்கு தெரியல.
விற்றுலாம்.
வந்து இதில் வந்து மாடு கண் எப்படி பார்த்து வாங்குறேன்னு சொல்ல முடியுங்களா?
கண்ணு சொல்லி தெரியுங்களா? நேரடியாக வர இப்படி இருக்கணும்னு சொன்னால் தெரியும்.
அதான் கேட்குறேங்க.
அது அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, 5 சிறுத்து 5 பெருத்து இருக்கணும்பாங்க.
ஆ ஆ
ஆனால் தாடை கொடி வால் ரோம சிறுத்து இருக்கணும்பாங்க.
சரிங்க.
கழுத்து கண் குழம்பு இது மாதிரி அவர் 5 உறுப்பு வந்து பெருத்து இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதை பார்த்து வாங்குவோம்.
புறமுதுகு பொறுத்து இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வந்து வாங்கி சேலும் பண்ணுவீங்களா?
இல்லை இல்லைங்க, வேணும் ஓட்டிகிட்டு எங்களுக்கு வேண்டான்னா தான் கொடுப்போம்.
ஓகே. இதெல்லாமே பெரிய சைஸில் வருங்களா?
இருக்கிறது வருங்க, நல்ல ஓரளவுக்கு வருங்க.
ஓரளவுக்கு நார்மல் சைஸ் நம்ம தீவனம் போடுறத பொறுத்து.
சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு வரும், பொறுத்து வரும்.
சரி சரி.
சாப்பாடு சரி, ஓகே.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம இப்போ பார்த்தோம்னா இது பூராமே பூரணி ரகத்தில் சேர்ற லம்பாடி பூரணி ரகத்தில் சேர்ற கன்று. பார்க்குறதுக்கு எல்லாமே திப்பு திப்புன்னு ஜம்முன்னு அழகாக இருக்காங்க. ஒவ்வொன்றும் அட்டகாசமாக இருக்குது பார்க்குறக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே காளைக்கன்று. அதுலேயே பால் கன்று வச்சுருப்பாங்களாட்டிருக்கு அந்தல்ல. அது போக காங்கேயம் பிரீடு இருக்குது. வியாபாரிகள் வந்து பேசுகிற மைண்ட் செட்டில் இல்லைன்ட்டாங்க, அதனால் அப்படியே காமிச்சிருவோம். டேய் சின்ன பையா, எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. அப்படியே அந்தல் இருக்கிற பட்டிக்கு போகும்.
அங்கே படுதாடி வச்சுக்கிற போற வண்டியில ஊரா வருது, கொடுக்க மாட்டாங்க.
இதெல்லாம் பூரணிக்கண்ணா. ஓ ஓ, அந்தியூர் மலைமாட்டுங்கண்ணு
அருமான காலம் நீ 15 16 ஒன்று வாங்கி கொண்டு சரி அந்த ஜோடி வந்து காட்டில் வாங்க காட்டில் கொள்ளான்னு பார்த்தேன்.
பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இதில் பார்த்தோம்னா இது பூராமே
இதெல்லாம் அவெல்லாம் இன்னும் ஏப்பா அதெல்லாம் டைம் இருக்குப்பா. இப்போ அப்படி
இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து கம்மியாக தான் இருக்குன்னு இருக்காங்க. நாளைக்கு கீழே அதிகமாக மாடுகள் வரும்னு இருக்காங்க. கண்ணெல்லாம் ஒவ்வொன்றும் ஜம்முன்னு இருக்கு.
காலக்கண்ணு பர்கூர் ஒரு இது பொடிக்கண்ணு. இதெல்லாம் குட்டையில் சேர்றதா? மாடு உங்களுதா? வேற ஆளுது. ஒரே போடு வேலையே முடிஞ்சுது. இது எல்லாமே குட்டை ரகத்தில் சேர்றக்கூடிய கன்றுகள்னு நினைக்கிறேன். அவருங்க ஆள் பார்க்குறாங்க குறுகுறுன்னு. நல்லா சேட்டை பண்ணுறக்காண்டி கயிறு போட்டு கட்டி வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. அப்படி இதில் பார்த்தோம்னா ஐயா இதெல்லாம் குட்டைங்களா?
ஆ,
பர்கூர் மாடா?
இதெல்லாம் பொன்னாச்சி ரேணு.
பொள்ளாச்சிலைண்ணா?
பொன்னாச்சி பொன்னாச்சி கர்நாடகா.
பொன்னாச்சி கர்நாடகா பிரீடுங்களா?
ஆ,
அப்போ இது இதில் சேருமா?
இதில்
லம்பாடி பூர்ணி அதில் சேருமா?
ஆ ஆ
அதில் சேர்ற கன்று என்ன விலைங்கய்யா வரும் ஒவ்வொன்றும்?
இதெல்லாம் பல விதமாக கண்ணை பொறுத்த மாதிரி இருக்குதுங்க.
கண்ணுக்கு தகுந்த விலை, காசுக்கு தகுந்த தோசைங்கிற மாதிரி.
ஆ, தோசை. ஆமாங்க
இதுலேயே பொடி கண்ணெல்லாம் இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாங்க.
அதில் என்ன விலை வருங்க இந்த பால் கண்ணெல்லாம்?
இதுதான் அதுக்கு உண்டானதுங்க. 4000 3000 இப்படி.
ஓ, சைஸுக்கு தகுந்த மாதிரி விலை மாறுபடும்.
ஆமாம்.
சரி சரி சரி, ஓகேங்க ஐயா. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.